முடி வளர்ச்சிக்கான சில சிம்பிள் டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முடி வந்து நிறைய பேருக்கு நல்லா முடி வளரணும், ஹேர் நல்லா க்ரோத்தாக இருக்கணும், நல்லா அழகாக நம்ம வந்து முடி வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரும்புகிறோம். நம்ம அப்படி விரும்பினாலும் சில குறைபாடுகள், சில விட்டமின் டிஃபிஷியன்சி, அதனால் வந்து நமக்கு வந்து முடி வந்து கொட்டுறது, உதிர்றது, பஞ்ச் பஞ்சாக கொட்டுறது, அந்த மாதிரி வந்து தலையில் பொடுகு வர்றது, நிறைய ப்ராப்ளம்ஸ்னால நமக்கு வந்து முடி வளர்ச்சி வந்து தடைப்படுது. இருக்கிற முடியாத நமக்கு தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு எல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு நம்ம என்னென்ன உணவு சாப்பிட்டா நம்ம வந்து முடி வளர்ச்சியை வந்து நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். முடி வளரணும்னா ஃபஸ்ட்டு வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல வந்து நம்ம புரோட்டீன் வந்து கார்போஹைட்ரேட்டுக்கு அடுத்து அதிக அளவில் நமக்கு உடம்புக்கு தேவைப்படுறது வந்து புரோட்டீன். புரோட்டீன் வந்து எது எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எக்கு, எக்கு ஒயிட்டு, எக்கு இந்த எல்லோவில் எல்லாத்துலேயும் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால டெய்லி வந்து எக்கு எடுத்துக்கிறவங்க டெய்லி ஒரு ரெண்டு எக்கு சாப்பிடலாம், சாப்பிடவும் செய்யலாம். அந்த எக்கு ஒயிட் இருக்கு இல்லையா, அதில் வந்து முடியில வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கலாம். அந்த வெள்ளைக்கருவில் வந்து உங்களுக்கு வாசனை அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அதனால அதை தேய்ச்சிட்டு குளித்தாலும் நம்ம வந்து ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா ஒரு க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு வந்து அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பினாச் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலைக்கீரை, பாலைக்கீரை வந்து இல்லை பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரை வந்து நம்ம ரெகுலராகவே உணவில் சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து hair growth வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் ரொம்ப ரிச் இன் கால்சியம், பொட்டாசியம், அப்புறம் புரோ புரதச்சத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை எடுத்துக்கும் போது நமக்கு வந்து முடி வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும், நல்லா திக்னஸாக நல்லா வளரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஃபிஷ், ஃபேட்டி ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய இறால், ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய சால்மோன் அப்படிங்கிற ஃபிஷ்ஷு, அப்புறம் மத்தி மீன், அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஃபேட் அதிகமாக இருக்கக்கூடிய கடல் மீன்களை எடுக்கும் போது நமக்கு வந்து அந்த முடி வளர்ச்சி வந்து ரொம்ப தூண்டி நல்லா நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம கோவா எடுத்துக்கலாம், அதாவது கொய்யாப்பழம் நிறையா எடுத்துக்கலாம் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து நெல்லிக்காய் வந்து ரொம்ப நல்லது. அந்த மலை நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் ஆம்லா, ஆம்லா வந்து ரொம்ப நல்லது. அது வந்து டெய்லியுமே ஒன்று ஒன்று சாப்பிடும்போது நம்ம hair growth வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். விட்டமின் சி அதில் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ரிஸ், பெர்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய cranberries, strawberries, blackberry, blueberry அப்படின்னு எந்த பெர்ரிஸ் நம்ம கிடைச்சாலும் நம்ம சாப்பிடலாம். அது வந்து நமக்கு வந்து நல்ல முடி வளர்ச்சியை வந்து தூண்டும். அதில் வந்து ஒமேகா த்ரீ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அது எல்லாமே அதிகமாக இருக்கனால உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா நல்லா தூண்டிவிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப நல்லது. அதை வந்து வேக வச்சு அப்படியே நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கிற அந்த அமிலோ ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு அது எல்லாமே வந்து அதில் வந்து நிறைய மினரல்ஸு, கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது நமக்கு hair growth வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவக்கடோ அவக்கடோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மே மேங்கோ மாதிரியே இருக்கும். ஆனால் அதை வந்து நல்லா உள்ளே இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சாப்பிட்டோம்னா அதில் வந்து நிறைய நிறைய புரதச்சத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ டயபெட்டிக் இருக்கவங்களுக்கு முடிக்கு கொட்டுறது வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் அவக்கடோ சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஹேர் ஃபால் வந்து நின்றுடும். ஹேர் ஃபால் நின்றுட்டு அந்த டேண்ட்ரஃப் எல்லாம் நல்லா கிளியர் ஆகிட்டு நல்ல hair growth வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு வந்து தேங்காய், கோகனட் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. தேங்காய் பால் எடுத்து அந்த தேங்காய் பாலை நம்ம உள்ளாரையும் சாப்பிட்லாம். அந்த தேங்காய் பாலையே வந்து நம்ம வந்து முடியில் ஊற வச்சும் நம்ம வந்து குளிக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெய் தடவுறோம் இல்லையா, அதை வந்து தேங்காய் பாலை நம்ம தடவும் போது அதில் இருக்க எண்ணெய் பசை வந்து நல்லா ஹேரில் வந்து ஊறி உங்களுக்கு வந்து நல்லா hair growth வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸ், சோயா பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சோயா மில்க்கு கூட இப்போல்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி சோயா மில்க் வாங்கி சாப்பிட்டா அதில் வந்து ஹை ப்ரோட்டீன் லெவல் இருக்குது. இப்போ அவகடோ சொன்னோம் இல்லையா, அதில் வந்து விட்டமின் இ, ஏலாம் நிறையா இருக்குது. அப்போ விட்டமின் இங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த விட்டமின் இ டேப்லெட்டை கூட நம்ம முடியில் தேய்ச்சிட்டு நல்லா ஊற வச்சுட்டு குளிப்பாங்க. அது வந்து ஒரு சத்து வர்றதுக்காக. அதே நம்ம வந்து அந்த இ விட்டமின் அதிகமாக இருக்கக்கூடிய அவகடோ எடுத்துக்கும் போது அதனுடைய சத்து வந்து நமக்கு டைரெக்டாக உடம்புல கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸு, ஃபுட்ஸு, அப்புறம் மீட்டு, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் மீட் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது மீட்னா வந்து உங்களுக்கு இந்த ஆட்டுக்கால் சூப்பு, இல்லைன்னா வந்து அதில் இருக்க லிவரு, அந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது நமக்கு வந்து புரதச்சத்து வந்து நல்லா கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டு முக்கியமான டிப்ஸு உங்களுக்கு நான் சொல்கிறேன். முடி ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு இந்த காப்பி தூள் இருக்கு இல்லையா, நம்ம ஃபில்டர் காஃபிலாம் போடுறோம்ல, அந்த காப்பி தூளை வந்து நம்ம நல்லா தலையில் நல்லா தேய்ச்சி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு, அதாவது வடிகட்டின காப்பி தூள் நம்ம எடுத்து கொட்ட தான் போகிறோம். அந்த காஃபி தூளை வந்து நல்லா தலையில் தேய்ச்சி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு குளித்தோம்னா அதில் கூட நல்லா நமக்கு வந்து சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு மூலம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி கழுவி தண்ணியை வந்து இட்லி அரிசி ஆகட்டும் வேறு எந்த அரிசி ஆகட்டும் கழுவின தண்ணியை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், செடிக்கு ஊற்றுறோம் இல்லை கீழே தான் கொட்டுறோம். அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு நம்ம தலைக்கு குளிக்கும் போது அதில் வந்து நல்லா அலசினோம்னா அது வந்து நம்மளோட நம்ம தலை முடியும் பார்த்திங்கன்னா கூட அந்த முடி வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதாவது முடி கொட்டாது, அது அந்த வேர்க்காலில் வந்து ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். கல்நீர் தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எடுத்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்ன செடிக்கு ஊற்றும் போது அந்த செடியே நல்லா வளருது இல்லையா, அது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ஹேர் க்ரோத்துக்கான டிப்ஸு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மாஸ்டர் மனோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Stay healthy, stay happy. Thank you for வாட்சிங்.